ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேலமில் ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ RAGAVENDIRA மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து தான் இந்த ஜாபை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. எங்கே இருக்குன்னா சேலமில் இருக்குது. Nine double four two seven double zero eight five zero அப்படின்ட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. வாக் இன் இன்டர்வியூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது, என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிஜி டீச்சர்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ், மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி கேட்டிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மூன்று வருட அனுபவம் இருக்கணும். முப்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேலே சேலரி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிடி டீச்சர்ஸ் நைன்த்து டென்த்துக்கு Tamil, English, maths, physics, history, ஜியாகிரபிக்கு கேட்டிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். மூன்று வருட அனுபவம் இருக்கணும். இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேலே சேலரி வந்து பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எஸ்ஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து டு எயிட் ஸ்டாண்டர்ட்க்கு எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வேணும். Male and female both apply பண்ணிக்கலாம். Twelve thousand and above salary அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சிபிஎஸ்சி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி வித் பிஎட் இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மினிமம் மூன்று வருட அனுபவம், சிபிஎஸ்சி கரிக்குலம் எடுக்கணும். Fifteen thousand and above salary அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பிரைமரி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி வித் பிஎட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சேலரி செவன் தௌசண்ட் அபோவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வார்டன் பிடி டீச்சர் கேட்டிருக்காங்க. ஸ்டடி சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். எனி டிகிரி முடிச்சிருந்தாலே ஓகே தான். Twelve thousand and above salary அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இன்டர்வியூ வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் தான், சாரி கேம்பஸில் தான் இன்டர்வியூ நடக்குது. ஸ்கூல் கேம்பஸில் இருபத்தி எட்டாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட், ரெஸ்யூம் எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.